Hello friends, welcome back to my channel. It's me Suganya Susi. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான thuthuvalai rasam எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு தோல் உரிக்காம அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க ஒரு பக்கம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு காஞ்ச மிளகா வறுப்பட்ட பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த தூதுவளை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே மிக்சி ஜார்ல கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு லைட்டாக பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஆல்ரெடி ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து யூஸ்வலாக செய்கிற ரசம் மாதிரி இல்லை. கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் சேர்க்க வேண்டிய வேலை கிடையாது. ஏன்னா தூதுவளைன்றதால நம்ம வேறு எதுவுமே அடிஷ்னலாக ஆட் பண்ணலை. இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம சூப்பரான thuthuvalai rasam ரெடி. இந்த தூதுவளையில ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்கு. சளி இருமல் இருந்ததுன்னா கண்டிப்பா எடுத்துக்க வேண்டிய ஒரு உணவு இது. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரலும் தாராளமா சாப்பிடலாம். இந்த தூதுவளையில நான் ஆல்ரெடி துவையல் செஞ்சு அப்லோட் பண்ணிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.